எப்படி பார்த்தாலும் என்னையும் ஒரு நூறு பேருக்கு தெரியும் சார். ஓகேங்களா? ஒரு பத்தாயிரம் பேரை வந்து தலைவரை தெரியுது அப்படின்னா ஒரு நூறு பேருக்கு பாலாஜின்னு தெரியும் சார். இது என்னுடைய உழைப்பு, அது அவருடைய உழைப்பு. பாலாஜி வந்துட்டு ஒரு நிகழ்ச்சிக்கு போனால் பாலாஜி தான் ஃபோக்கஸ் ஆகிறாரு, நம்ம ஆக மாட்டோம் அப்படின்னு உள்ள டாக்கு சார் போதும். ஓகேங்களா? வேணும்னே நிகழ்ச்சியில் Avoid பண்ணுறாங்க சார். நம்ம யார்கிட்ட சொல்ல முடியும்? அப்படி பார்க்க போனால் நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டு என்னடா இவனுங்களை நம்ம வேலையை பார்ப்பேனான்னு போய்க்கலாமே. இவனுங்கெல்லாம் யார் சார்? இவனுங்களுக்காக நான் வரவே இல்லையே. இவங்க யாருக்காக நான் வரவே இல்லை. நான் வந்தது விஜய் சாருக்காக மட்டும்தான். எனக்கு தேவை விஜய் சார் மட்டும்தான். நீங்கள் பார்க்க விடுங்க, பார்க்காத போங்க, எனக்கு தேவையே கிடையாது. என் உழைப்பு என்னன்றது என்னைக்காக இருந்தாலும் இதுக்கு ஒரு ரிசல்ட் கிடைக்கும் சார். பாருங்கள், இந்த இன்டர்வியூ தான் சார் சொல்லியிருக்கேன். நம்மளை Avoid பண்ணுறாங்க சார். அப்போ இவங்களுக்காக தேவை அப்படின்னா நம்ம ஒரு நிகழ்ச்சியில் இருக்கணும். அந்த நிகழ்ச்சியில் பாலாஜி ஃபுல்லாக ஃபோக்கஸ் ஆயிடுறாரு, நம்ம ஆகலை அப்படின்னு பேசணும்ல. நீங்கள் ஏதோ ஒன்று பேசணும். அப்படி இருக்கும்போது என்ன சார் சொல்ல சொல்கிறீங்க? நிறைய நிகழ்ச்சியில் என்னை கூப்பிட்டு எல்லாம் இது பண்ணிடுவாங்க சார். ரெடி ஆகிற நேரத்துக்கு சொல்லுவாங்க, இல்லை சார் ஒரு மெசேஜ் இந்த மாதிரி விஷயம் சார், நம்ம அப்புறம் அடுத்த ஃபங்க்ஷனில் பார்க்கலாம் சார். அதனால தான் அதனால தான் நான் இப்போ என்ன பண்ணிட்டேன், நானே தண்ணீர் பந்தல் போட்டேன்.